2025-26 கல்வியாண்டில் 10,650 புதிய mbbs இடங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேசிய மருத்துவ ஆணையம் 2025-26 கல்வியாண்டிற்கு 10,650 புதிய mbbs இடங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. 41 புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டில் உள்ள மொத்த மருத்துவ நிறுவனங்களின் எண்ணிக்கை 816ஆக உயர்ந்துள்ளது. இளநிலை மருத்துவ mbbs இடங்கள் அதிகரிப்பதற்கான 170 விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும், அதில் 41 அரசு கல்லூரிகள் மற்றும் 129 தனியார் கல்லூரிகள் என்றும் என்எம்சி தலைவர் டாக்டர் அபிஜித் சேத் கூறியுள்ளார். இது 2024-25 கல்வியாண்டில் ஒட்டுமொத்த mbbs இடங்களின் எண்ணிக்கையை 1,37,600ஆக உயர்த்தும். இதில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனங்களில் இடங்களும் அடங்கும். முதுகலை படிப்புகளுக்கு புதிதாக 3500 இடங்கள் அதிகரிக்க வேண்டி விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சுமார் 5000 முதுகலை இடங்கள் அதிகரிக்கும் என ஆணையம் எதிர்பார்க்கிறது. இது மொத்தம் 67,000 முதுகலை இடங்களாக இருக்கும் என டாக்டர் சேத் கூறியுள்ளார். இந்த ஆண்டு யூஜி மற்றும் பிஜி இடங்கள் இரண்டிலும் ஒட்டுமொத்த அதிகரிப்பு தோராயமாக 15,000 இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி ஒப்புதல் செயல்முறை மற்றும் ஆலோசனையில் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் இந்த நடைமுறைகள் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் முடிக்கப்படும் என உறுதியளித்துள்ளனர். கூடுதலாக 2025-26 விண்ணப்பங்களுக்கான போர்ட்டல் நவம்பர் தொடக்கத்தில் திறக்கப்பட உள்ளது. மருத்துவ கல்வியின் தரத்தை மேம்படுத்தும் முயற்சியாக மருத்துவ ஆராய்ச்சி பிரதான மருத்துவ பாடத்திட்டத்தில் ஒருங்கிணைப்பது குறித்து என்எம்சி ஆராய்ந்து வருவதாகவும் டாக்டர் சேத் அறிவித்துள்ளார்.